அக்கா.
டேய் வாடா.
மாமா எங்கக்கா?
நான் உள்ளதாண்டா இருக்காரு. ஏங்க? டேய் என்னடா கட்டப்பையே?
அக்கா நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத, நான் உனக்கு இன்னொரு நாளைக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரேன். இப்போ மாமாவுக்கு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லடா, அவருக்கு எடுத்து இல்லை, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
ஏம்மா கூப்பிட்ட? டேய் வாடா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் மாமா. மாமா மொதல் மாதம் சம்பளம் வாங்கினேன், அதான் உங்களுக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா.
ஏன்டா இப்போ ட்ரெஸ் தேவையாடா? வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்கு. நீயே இருந்து இருந்து இப்போ ஒரு வேலைக்கு போய் சம்பளம் வாங்கியிருக்க. சம்பளத்தை வீட்டுக்கு கொடுத்தா வீட்டு செலவு ஆயிருக்குமா இல்லையா?
இந்த ஒரு வாட்டி தானே மாமா, கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேருந்து சம்பளம் கொடுத்துரு வீட்டில்.
என்னம்மா போ.
சரி வாடா போகலாம்.
டேய் ஒரு நிமிஷம் இருடா. ஏன்டா மொதல் மாதம் சம்பளத்தில் உங்கள் அக்காவுக்கு வாங்காமல் உங்கள் மாமாவுக்கு வாங்கி கொடுத்துருக்க, அதை கூட புரிஞ்சுக்காம அவர் இந்த கற்று கத்துறாரு.
டேய் எங்கள் அம்மா அப்பா போனதுக்கப்புறம் அவர் தானே என்னை பார்த்துக்கிட்டாரு. அவர் எங்களுக்காக உழைச்சி உழைச்சி ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு கூட போட்டு பார்த்ததில்லடா நான். அதனால தான் மொதல் மாதம் சம்பளத்தில் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன். இப்போ இந்த சம்பளத்தை வீட்டில் கொடுத்ததுன்னா நாளைக்கே அது செலவாயிருக்கும். அதுவே இப்போ இந்த ட்ரெஸ்ஸை அவர் போடுறப்பெல்லாம் நான் மொதல் மாதம் சம்பளத்தில் வாங்கி கொடுத்தேன்னு அவருக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும்டா. எனக்கு அது போதும். இப்போ கூட வீட்டில் போய் பாரேன், எங்கள் மாமா எங்கள் அக்கா கிட்ட என்னை பற்றி பெருமையாக தான் பேசிகிட்டு இருப்பாரு. சரி வா போகலாம்.
பார்த்தீங்களா தம்பியை, உனக்கும் எடுக்கல, எனக்கு தான் இருந்திருக்கான். அது பார்த்து பார்த்து எடுத்திருக்கான்.
அப்புறம் எடுத்துட்டு வந்தப்ப மட்டும் பிடிச்சி திட்டுனீங்க.
அது அப்படிதான், அப்பதான் அவனுக்கு பொறுப்பு வரும். ரொம்ப நல்லா இருக்குல்ல?